ஜோதிடத்துல ஆத்மா, ஆத்மகாரகன் சூரியன், கர்மகாரகன் சனி, மனோகாரகன் சந்திரன், புத்திகாரகன் புதன். இப்படி ஒவ்வொரு கிரகத்தையும் நாம தனித்தனியாக போட்டு பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் இவையெல்லாம் நம்ம இயக்குகிறதா என்றால் இவைகளெல்லாம் இயக்கப்படுகின்றன என்பதுதான் உண்மை. அப்ப இயக்குவது யார் என்று பார்த்தா லாஜிக்கா உடம்புல ஒரு உறுப்பு தான் நம்மளை இயக்கணும். ஆனா உடம்புல DNA என்ற ஒரு மரபணு நம்மை இயக்கி கொண்டிருக்கிறது என்பதை இப்பொழுது அறிவியலாளர்கள் இப்பொழுது கண்டுபிடித்திருக்கிறார். இன்றைக்கு DNA ஆராய்ச்சி என்பது மேம்பட்டிருக்கிறது. ஆனாலும் புதிய ரகசியங்களை அவர்களால் கண்டுபிடிக்க முடியல. DNA தான் இயக்குதுன்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா DNA எப்படி இயக்குகிறது, அது எந்த ரூபத்தில் இயக்குகிறது, அது எப்படி செயல்படுகிறது என்பதை அவர்களால் துல்லியமாக கண்டறிய முடியல. ஆனா பல ஆண்டுகளாக, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஜோதிடத்துல இந்த முறைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனா காலப்போக்கில் அதை விட்டுட்டோம். பல ஜோதிட சுவடிகள் காணாமல் போயிருக்கு. காலத்தால் கபலீகரம் செய்யப்பட்ட ஜோதிட முறைகள் யார் மூலமாவது வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கும். அது அப்படி ஒரு வெளிப்படுத்தப்பட்ட முறையாக இந்த கர்ம ஜோதிடம் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு ஒரு கருவியாக நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம், அவ்வளவுதான்.